ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தமிழ் சித்தன் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று நாம் காணவிருக்கும் மூலிகை alukanni. இது கத்தி, துப்பாக்கி, விபத்து, சர்க்கரை வியாதி புண், அனைத்து வகையான ஆறாத காயங்களை நீக்க வல்லது. பாதிக்கப்பட்ட பாகத்தை ஒட்ட வைத்து சரி செய்யும் சக்தி இதற்கு உண்டு. வடமொழியில் இதை சாவல்யகரணி என்பர். இது கடலை இலை போல் ஒரு அடி உயரம் வளரும் செடியாகும். இலை மேல் பனித்துளி போன்று இருக்கும். ஈரப்பதம் காணப்படும். இலையின் அடியில் ஈரமாகவும் நீர் இனிப்பு சுவை உடையதால் செடிகளை சுற்றிலும் எறும்புகள் மொய்த்து கொண்டே இருக்கும். இந்த இலைகளிலிருந்து ஒரு இனிப்பு நீர் வெளிப்படும். இதை முறைப்படி நீங்கள் காப்பு கட்டி எடுத்து வந்து சாப நிவர்த்தி செய்து ஆணி வேர் ஆறாமல் தோண்டி எடுத்து வந்து நிழலில் உலர்த்தி இடித்து தூள் செய்து கொள்ளவும். மெல்லிய துணியில் சலித்து ஒரு டப்பாவில் சேர்க்க வேண்டும். இந்த பொடியை நீங்கள் காலை மாலை தேனில் குழைத்து நாற்பது நாள் சாப்பிட்டு வந்தால் சகல நோய்களும் தீரும், நரை திரை மாறும், காய சக்தி அடையும், ஆறாத புண்கள் அனைத்தும் தீருமாம் இந்த காய கற்ப மருந்து. வெட்டுப்பட்ட புண்கள் குணமடையும். இந்த காயக்கற்பத்தை சாப்பிடுவோரை துண்டு துண்டாக வெட்டினாலும் உயிர் போகாது, ஒன்று சேர்ந்துவிடும் என்று இந்த alukanni mooligai பற்றி காலாங்கிநாதர் மலைவளம் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே இந்த alukanni mooligai அனைவருக்கும் பயன்படும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.